என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு சொல்ல போகின்ற விஷயம் என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு மிகப்பெரிய துன்பத்தை, அதுவும் மீளவே முடியாத ஒரு துயரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உறவை உனக்கு அடையாளம் காட்ட வந்திருக்கிறேன். கருப்பா, நீ சொல்வது போல நடக்குமா நடக்காதா என்று ஒரு விஷயத்தை சொல்லி நான் நல்ல உறவில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒருவரின் மீது என்னை நீ சந்தேகப்பட வைக்காதே என்று சொல்கின்ற என் பிள்ளைக்கு நான் சொல்கின்ற பதில் நிச்சயமாக தெளிவை கொடுக்கும். யாரையும் சந்தோஷப்பட சொல்லவில்லை. நான் சொல்வதை எல்லாம் அறிகுறிகளாக கொண்டு யார் உன்னிடத்தில் பழகுகிறார், யார் அவர்கள்தான் இது போன்று உன் வாழ்க்கையில் உனக்கு நிகழ்த்த காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் உன் அப்பன் நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, சரி என்றால் ஏற்றுக்கொள், இல்லை என்றால் விட்டுவிடு. கருப்பன் நடக்கப் போவதை முன்கூட்டியே எச்சரிக்கை செய்து மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையில் இது போன்று நடக்குமானால் அன்று நீ வருத்தப்படாதே. கருப்பன் சொன்னதுதானே என்று சொல்லி ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள். என் பிள்ளையே, உன்னை விட்டு பிரிந்ததற்கு ஒரு உறவு தயாராக இருக்கிறது என்பதுதான் கருப்பன் சொன்ன வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தம் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையை விரட்டும், உன்னை விரட்டும் பிரிந்து செல்ல நினைக்கின்றவர்கள் மட்டும் என்னென்ன அறிவுரைகளை எல்லாம் உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியுமா? உன்னோடு நல்லபடியாக பழகி கொண்டிருக்கின்ற ஒரு உறவு இப்போது இந்த உறவை விட்டு விட்டால் உனக்கு வாழ்க்கையில் வேறு யாரும் இல்லை என்றுதான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்பேற்பட்ட ஒரு உறவின் நடவடிக்கைகளில் சில மாற்றங்கள் வந்திருக்கிறது. இந்த மாற்றத்தை உன் அப்பன் கருப்பன் நான் கண்டுகொண்டேன். என் பிள்ளையே, நான் கண்டுகொண்ட இந்த மாற்றத்தை தான் உன்னிடத்தில் சொல்லவும் வந்திருக்கிறேன். என் குழந்தையே, சாதாரண விஷயம் அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தேறிய சில விஷயங்களை சற்று சிந்தித்து பார், நிச்சயமாக புரியும். அன்போடு எப்போதும் உன்னிடத்தில் பழகி கொண்டிருக்கின்ற சிலர் திடீரென்று தனக்குள் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரும்போது அதை நிச்சயமாக என் பிள்ளை ஏற்றுக்கொள்ளத்தான் முடிவது கொஞ்சம் கடினம்தான். அப்படி என்றால் சற்றென்று இவர்களுடைய நடவடிக்கைகளில் மாற்றங்கள் தெரியும் போது என் பிள்ளை நீ அதை விட்டு நீ விலக நினைக்கலாம். ஆனால் என் பிள்ளை ஆழ்மனது என்ன சொல்லும் என்று தெரியுமா? நாம் இவர்களை பிரியக்கூடாது, அப்படி என்றால் இவர்களை நாம் உலகமாக நினைத்திருக்கின்றோம் ஆனால் என்பதையும் நீ அனைத்து பேரிடத்திலும் தெரிவித்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது இந்த உறவை பிரிந்து செல்கின்ற ஒரு நிலை வரும்போது மற்றவர்கள் நம்மை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்வார்கள் என்று நினைத்து நினைத்தே இந்த உறவை விட்டு பிரியாமல் இத்தனை காலமும் என் பிள்ளை நீ வந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஆனால் உன்னுடைய எண்ணங்கள் இவர்களை விட்டு எக்காரணத்தை கொண்டும் பிரிந்துவிடக் கூடாது என்று இருக்கின்றது. ஆனால் அவர்களோ இதுதான் வாழ்க்கை என்பது போல உன்னிடத்தில் அழுத்தமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் வாய்தான் அப்படி பேசுகிறதே தவிர அவர்களின் மனதில் இருக்கின்ற ஒருபோதும் உன்னை பற்றிய நல்ல எண்ணங்கள் இல்லை. மனதளவில் முழுமையாக உன்னை பிரிந்திருக்க ஏற்கனவே அவர்கள் தயாராகி விட்டார்கள். அப்படி இருக்கும்போது உன்னுடைய மனது அதை அறியாமலும் தெரிந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்றது. என் பிள்ளையே, இதுதான் வாழ்க்கை என்று நினைக்கின்ற உன்னுடைய எண்ணமும், இதுவும் வாழ்க்கையா என்று நினைக்கின்ற அவர்களுடைய எண்ணமும் வேறு வேறாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, இப்போது உலகென்று வைத்து வெளியில் ஒன்று வைத்து நடித்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் எந்நேரமும் எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடும். மற்றவர்களை பற்றி ஒருபோதும் சிந்திக்காதவர்கள். நீ நினைப்பது போல் எல்லாம் இப்படி ஆகிவிட்டால் யாரெல்லாம் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணம் எல்லாம் அவர்களுக்குள் இல்லை. அவர்களுடைய சிந்தனைகள் முழுக்க முழுக்க தன்னுடைய சுயநலத்தை மட்டுமே சார்ந்ததாக இருக்கின்றது. தான் என்ன நினைக்கிறோம், தான் என்ன செய்கிறோம், தாம் எந்த விஷயத்தை செயல்படுத்த நினைக்கின்றோம் என்பதில் மட்டுமே அவர்களுடைய முழு கவனமும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது என் பிள்ளை நீ எப்போதும் சாதாரணமாகவெல்லாம் இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ என்னெல்லாம் செய்ய நினைக்கின்றாய், எதுவெல்லாம் செய்ய நினைக்கின்றாய் என்பதையும் புரிந்து கொள்ள முடியாமலும் சில நேரங்கள் வாழ்க்கையில் இருக்கின்றது. உனக்கே உன்னை பற்றி புரியவில்லை. இது உனக்கு நமக்கும் தேவையா, இது நமக்கு தேவையில்லையா என்ற சிந்தனை எப்போதுமே என் பிள்ளைக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. என் பிள்ளையே, உன்னை சுற்றி சுற்றி நடத்துகின்ற எல்லா விஷயங்களும், உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற எல்லா சிந்தனைகளும், அத்தனை விஷயங்களும் அத்தனை சிந்தனைகளும் ஏதாவது ஒரு கட்டத்தில் உனக்கான ஒரு தெளிவை நிச்சயமாக கொடுக்கும்.
அப்படி ஒரு தெளிவை இந்த கருப்பன் நான் கொடுக்க வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, யார் எப்படி நடந்தாலும் நடந்து கொண்டாலும் சரி, யார் எப்படி என்னிடத்தில் பழகி வந்தாலும் சரி, என் அன்பு குழந்தைக்கு ஒரு எல்லை உண்டு. எந்த அன்பையும் நீ சற்றென்று நம்பிவிடக் கூடாது. அதேபோல் இந்த அன்புதான் நிலையானது என்று ஒருபோதும் நீ நம்பிவிடவும் கூடாது. என் அன்பு குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணம் எல்லாமே இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைக்குள் உண்மை இருந்தால் ஏற்றுக்கொள். என் பிள்ளையே, அப்பனை சந்தேகித்தால் நிச்சயமாக விட்டு விலகி செல்லலாம். கருப்பன் அதற்காக ஒருபோதும் வருத்தப்படவும் மாட்டேன். உன் வாழ்க்கையில் நான் குறுக்கிடவும் மாட்டேன். என் பிள்ளையே, அன்பு அங்கே உன்னை ஏமாற்றுகிறது. அப்படி என்னும்போது கருப்பனால் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியுமா? இந்த கருப்பன் அதை என்னவென்று யோசிக்காமல் விட்டுவிட முடியுமா? ஏனென்றால் இப்படியே இந்த காலம் எத்தனை நாட்கள் நகர்ந்து சென்று கொண்டிருக்கும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சற்றென்று இவர்கள் ஒன்றுமே தெரியாதது போல உன்னை விட்டு விலகி செல்வார்கள். அப்படி செல்லும் போது அந்த இழப்பை ஒரு காலமும் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால் தான் உன் அப்பன் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், யாருடைய நடவடிக்கைகள் எப்போதுமே உனக்கு எதிராகவும் நீ செய்கின்ற விஷயங்களுக்கு எதிர்ப்புகளை அவ்வப்போது தெரிவித்துக் கொண்டும் இருக்கின்றதோ, அல்லது எப்போதும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் மற்றவரின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கிறார்களோ, உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வரும்போது அதை கண்டுகொள்ளாமல் அதே இடத்தில் மற்றவர்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அவர்களுக்காக இரக்கப்படுவதை முன்னின்று செய்கிறார்கள் என்றால் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இவர்களை நீ நம்பிவிடாதே. உள்ளொன்று புறம் ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. உள்ளொன்று புறம் ஒன்று நடித்து கொண்டிருக்கின்ற மனிதரிடத்தில் கவனம் எப்போதும் இருக்க தேவைதான். இதையெல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவாக இருக்கிறது என்பதையும் நீ கட்டாயமாக உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். இத்தனை நாளும் இந்த மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து இருக்கும் போது இதையெல்லாம் சகித்து கொள்ள முடியாமல் என் பிள்ளை நீ வாழ்ந்த இந்த வாழ்க்கையை இத்தோடு முடிய வேண்டும் என்று உன் அப்பன் நான் சொல்லவில்லை. ஏனென்றால் என் பிள்ளையே எதையுமே எதிர்கொள்கின்ற துணிச்சலோடு என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தோடும் நீ இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்கின்றேன்.
என் குழந்தையே, எல்லோருக்கும் வாழ்க்கை நடக்கின்ற ஒரு விஷயம் அது என்ன தெரியுமா? எல்லோர் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் இது என்பதனால் தான் அப்பன் கருப்பன் பொதுவாகவே சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, நீ அதிகமாக அன்பு வைப்பது ஒரு நாள் இல்லை உனக்கே ஆபத்தாக முடியும். அதை யார் மீது வைப்பதாக இருந்தாலும் சரி, அந்த அன்பிலிருந்து ஒருபோதும் எதையும் எதிர்பார்க்காதே. பெற்ற தாயாக இருந்தாலும் சரி, பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் சரி, யாரும் யார் மீதும் ஒரு எல்லையற்ற அன்பை ஒருபோதும் கொடுக்க கூடாது. இவர்கள் இல்லை என்றால் நாம் இல்லை என்கின்ற நிலைக்கு ஒருபோதும் நம்மை நாம் வைத்திருக்க கூடாது. ஏன் தெரியுமா? எல்லா உயிர்களும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக பிரியத்தான் வேண்டும் இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக என்று உன் அப்பன் நான் சொல்லவில்லை. என் குழந்தையை, இப்போது பெற்றோர்கள் தான் தன் பிள்ளைகளை பார்த்து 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 வளர்த்தாலும் நாளை எல்லோருக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை அமையும். இந்த அன்பை அப்படியே கொடுத்தால் சந்தோஷம். அன்பை பகிர்ந்து இன்னொருவருக்கு கொடுக்கும் போது அதே அளவு கிடைக்குமா என்று கேட்டால் அது சற்று சந்தேகம் அல்லவா? அதனால்தான் அவர்கள் அவர் வாழ்க்கையை வரும்போது நாம் எப்படி நாம் பெற்றோர்களை பிரிந்து நாம் பிள்ளைக்காக வாழ தொடங்கினோமோ அதேபோல் அவர்களும் வாழ்க்கையின் பிள்ளைக்காக வாழ தொடங்குவார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இப்படியாக இந்த வாழ்க்கை என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளையும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களையும் உருவாக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் கருப்பன் சொல்வது என் குழந்தை உனக்கு புரிகின்றதா? உன்னை யாரும் கஷ்டத்தில் ஆழ்த்திவிட்டு செல்லக்கூடாது. எந்த பிரிவாக இருந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்துவிடு. என் பிள்ளை, அவரவர் சூழ்நிலைக்கேற்ப அவர்கள் தனக்குள் மாற்றத்தை கொண்டு வந்து வருகின்றார்கள். நீ இப்படியே இருக்கின்றாய் என்பதற்காக எல்லோரும் இப்படியே இருப்பார்கள் என்று நினைக்க முடியாது அல்லவா? அவரவர் வாழ்க்கைக்குள் தோன்றுகின்ற சிந்தனைகள் அவரவருக்குள் பல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுத்தே தீரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, நான் எதையெல்லாம் உனக்கு இப்போது கொடுக்கின்றனோ, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு தருகின்றேனோ அந்த விஷயங்களை எல்லாம் நீ சற்று கவனத்தில் வைத்திருப்பாயானால் ஒரு மிகப்பெரிய துன்பம் உனக்கு வராமல் நீ தவிர்த்து விடலாம். சில நேரங்களில் உன் மனது யோசிக்கும், கருப்பா நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது. வாழ்க்கை உன் வார்த்தைகளை கேட்டதனால் எனக்கு குழப்பமடைந்து விட்டது என்று. ஆனால் இன்று அது உனக்கு குழப்பமாக தெரியலாம். நாளை நடக்கும் போது கருப்பன் சொன்ன வார்த்தைகளில் இருந்த அர்த்தம் நிச்சயமாக உனக்கு புரியும். எத்தனை பிள்ளைகள் இது போன்ற வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்தித்து மீள முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை இந்த கருப்பன் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று தெரியுமா? அந்த கஷ்டங்கள் உனக்கு மட்டுமல்ல, என் பிள்ளை நீ படுகின்ற வேதனைகளை ஒவ்வொன்றும் இந்த அப்பன் கருப்பன் எனக்கும் வந்து சேரும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வேதனைகள் அத்தனையும் இந்த கருப்பனின் வேதனைகள். நீ கண்ணீர் விட்டால் இந்த கருப்பன் நானும் கண்ணீர் சிந்துவேன். ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? உன் மீது நானும் எல்லையில்லா அன்பைதான் கொடுக்கின்றேன். ஆனால் ஒருபோதும் ஏமாற்றாத அன்பு, ஒருபோதும் உன்னை காயப்படுத்தாத அன்பு, அதை தான் நான் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது இந்த அப்பன் கருப்பன் நானும் கொஞ்சம் சுயநலமாகத்தான் இருப்பேன். என் பிள்ளை நீ கஷ்டப்பட்டு விடக்கூடாது, என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு விடக்கூடாது என்பதில் இந்த கருப்பன் நானும் கவனமாகத்தான் இருப்பேன். அதை தான் உனக்கு உன் அப்பன் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய எதிர்காலம் எல்லாவற்றையும் கவனத்தில் என் பிள்ளை வைத்துக்கொண்டு உன்னை சுற்றி சுற்றி என்ன நடந்தாலும் அதை பற்றி பெரிதாக யோசிக்காமல் உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் வந்தாலும் அதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணம் இது என்பதை, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை நீ எக்காரணத்தை கொண்டும் நீ மறந்துவிடக் கூடாது. உனக்காக என்றும் என்றென்றும் உன் அப்பன் கருப்பன் நான் இருப்பேன். மீள முடியாத துயரத்திற்கு உன்னை நான் நினைக்கின்றவர்களுக்கு சரியான பாடத்தை நீ கொடுக்க வேண்டும். என்ன தெரியுமா என் பிள்ளையே, நீ பிரிவதனால் எனக்கு நஷ்டமில்லை. என்னை பிரிந்து செல்வதனால் நீதான் ஒரு நாள் கண்ணீர் வடிப்பாய் என்று சொல்லிய பிறகு என் பிள்ளை உன் வாழ்க்கையில் அதை நீ நடத்தி காட்ட வேண்டும். நீ தொடப்போகின்ற உச்சம், நீ பெறப்போகின்ற வெற்றி நிச்சயமாக உன்னை வலிமைப்படுத்த வேண்டும். மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று புரிந்து கொண்டு என் குழந்தை நீ சரியாக புரிய வைக்க வேண்டுமல்லவா? உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் சொல்கின்றேன். உன் அப்பன் சொல்கின்ற இந்த இவர்களின் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டு. மாற்றத்தை எல்லாம் அப்பனுடன் இருந்து உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த கருப்பன் உனக்கு துணையாக இருந்து உன்னோடு இருந்து எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தருவேன் என்று உனக்கு இந்த கருப்பண்ண சாமி சத்திய வாக்களிக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னை ஆட்டி படைக்கின்ற அத்தனை துன்பங்களையும் உன்னை விட்டு விலகி ஓடும். எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நடந்து கொண்டிருக்கின்ற உன்னை நல்லபடியான நிலைக்கு நிச்சயமாக அழைத்து செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. யாரும் இங்கே உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டார்களே என்று நினைத்து நினைத்து வருத்தப்படுவதை முதலில் நிறுத்திவிட்டு, என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ இந்த வாழ்க்கையில் பெற நினைக்கின்ற உன்னுடைய வெற்றிகள் அங்கே உனக்கு உறுதியாக கிடைக்கின்றது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் அன்பு பிள்ளையே, நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு விஷயங்களையும் மேலும் மேலும் உன்னை திருப்திப்படுத்திக் கொண்டே இருக்கின்றது என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னால் முடியாத விஷயம் என்று எதுவும் இங்கு இல்லை. நீ நினைத்தால் நடக்காத காரியம் என்று இங்கு எதுவும் இல்லை. ஆனால் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி சுற்றி உனக்கு கொடுக்க வேண்டிய எல்லா விஷயங்களுமே சரியாக தந்து கொண்டிருக்கும் போது, தெய்வத்தின் அருள் உனக்கு கிடைக்கும் போதும், எதிர்வருகின்ற அத்தனை துன்பங்களையும் என் பிள்ளை நீ சரியாகவே இந்த வாழ்க்கையில் மீட்டெடுத்து விடுவாய் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நீ கருப்பன் உன் வாழ்க்கையில் ஆடுகின்ற ஆட்டங்கள், இந்த கருப்பனிடமிருந்து உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்களும் என்னவாகும் இருந்தாலும் சரி, அதிலிருந்து என் பிள்ளை நீ நிச்சயமாக உனக்கான அத்தனை நன்மைகளையும் மீட்டெடுத்து உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாக உறுதியாக செய்திட முன்னே வந்து கொண்டே இரு. நான் உன்னை வழி நடத்துவேன். நான் உன்னை முன்னின்று இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மனநிறைவையும் நிறைவாக கொடுத்திடுவேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்க பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் உனக்கும் ஒரு நல்ல பதில் கிடைக்கும் என்பதையும், உனக்கு ஒரு நல்லதொரு நேரம் வரும் என்பதையும், அந்த நேரம் இந்த வாழ்க்கையில் எல்லாம் பொடி பொடியாக்கிவிடும். நினைக்க கூட முடியாத அளவிற்கு உனக்கு ஒரு கெடுதலை செய்ய வேண்டும் என்ற அந்த அளவிற்கு கருப்பன் உன் வாழ்க்கையை முழுமைக்கும் உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை பின்னி வைத்திருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. எந்தெந்த விஷயம் என் குழந்தையின் மனதை பாதிக்க கூடாது, எந்த விஷயம் என்னுடைய பிள்ளையின் மனதில் நின்று என் பிள்ளையை வருந்தக்கூடாது, நீ கணத்திலும் நினைக்கிற அளவிற்கு நன்மைகளை நான் நன்மைகளை நான் நிச்சயமாக உனக்கு கொண்டு வந்து கொடுக்க தயாராகிவிட்டேன். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்துவிட்டால் போதும். இனி என்ன நடந்தாலும் அது மீண்டும் மீண்டும் உன்னை வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த கருப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லாவற்றையும் வழிநடத்தப் போகிறேன் என்பதை மட்டும் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா துன்பங்களையும் தாங்கி உன்னை சுற்றி வருகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் கஷ்டங்களும் என் குழந்தை நீ எப்போதும் தாண்டி எப்போதும் உன்னை நீ செதுக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, எல்லா விஷயமும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்க வேண்டும் என்றால் அதையெல்லாம் தாங்கிக் கொள்கின்ற அளவிற்கு மனப்பக்குவம் உனக்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் இதுதான் வெற்றியை பெறுவதற்கு ஒருவனுக்கு இருக்க வேண்டிய தகுதி அல்லவா? நினைத்தது போல் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் அடைய வேண்டும் என்று எண்ணினால் போதும், உன்னால் முடியும். உன்னால் எதையும் இந்த வாழ்க்கையில் அவ்வளவு சுலபமெல்லாம் நடத்திவிட முடியாது. சற்றென்று முடிந்து விடுமோ என்ன, இவர்கள் உன்னை அப்படி விட்டு விட்டார்களா என்ன என்பதையும் என் குழந்தை நீ ஒருவர் ஒருவர் ஒரு வெற்றியை பெற முயற்சி செய்வதும் அதை இன்னொருவர் தடுப்பதும் ஆரோக்கியமான விஷயம்தான். அதை நாம் இல்லை என்றோ வேண்டாம் என்றோ சொல்ல வேண்டாம். ஆனால் அடுத்தவரின் உயிருக்கு ஆபத்தை விளைவிப்பது என்பது அவ்வளவு சாதாரண காரியம் அல்ல. ஒருவரின் உயிரை பறிக்க நினைப்பதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாதல்லவா? ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் அப்படி ஒரு பிரச்சனைகள் வருகிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் இந்த கருப்பன் என்று பேச வேண்டும். அந்த இடத்தில் இந்த கருப்பன் உனக்காக வர வேண்டும். அதை நான் இப்போதே உன் அப்பன் நான் செய்து கொடுக்க போகின்றேன் என்பதை புரிந்து கொள். இந்த நேரத்தில் நான் உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை மட்டுமல்ல, உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களையும் விடுத்து உனக்கான நன்மைகளை உன் கைகளில் ஒப்படைக்க நான் வருகிறேன் என்பதை நீ புரிந்து கொண்ட வேண்டும்.